பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய். படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
2 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் இழந்தவை கடந்த 10 ஆண்டு காலமாக நரேந்திர மோடியினுடைய தலைமையிலான பாசிச பாஜக அரசை கொண்டு வந்து அமர்த்தி விட்டோம். இந்தியா முழுவதும் மக்கள் என்ன முடிவெடுத்தாலும் அவருக்கு எதிராக தமிழ்நாட்டில் முடிவெடுப்பது என்பது இயல்பு. ஆனால் இந்த தேர்தல் ஒரு நெருக்கடியான தேர்தல். யார் இந்த நாட்டை ஆள வேண்டும், யார் இந்த நாட்டை ஆளக்கூடாது என்பதிலே தெளிவாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணம். இன்னும் சொல்ல போனால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தேன். 12 ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் இந்த கட்சியில் இருந்து போனாலும் கூட ஒவ்வொரு முறையும் தேர்தல் களத்தில் அண்ணன் வெற்றி பெற வேண்டும் என்று எங்கேயாவது ஒரு மூலையில் நின்று நான் வேலை செய்து கொண்டிருப்பவன். ஆனால் இந்த முறை இந்த நாட்டில் பாதுகாக்கப்பட வேண்டிய, இந்த பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டிய இடத்திலே மிக முக்கியமான ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் என்பதை இந்த மக்களிடத்தில் உரக்க குரலோடு வந்து சொல்வதற்காக நான் உங்கள் முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன். இனி நாடு நாடாக இருக்க வேண்டுமா, அல்லது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், சிறுபான்மை சமூக மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பழங்குடியின மக்கள், பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய வாழ்க்கை நிலை, அவருடைய குடியுரிமை என்பது கேள்விக்குறியாக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அரசமைப்பு சட்டம் பாதுகாக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ராஷ்டிரம் அமைப்போம், இந்த சட்டத்தை கொண்டு வருவோம், இந்த பூமியை சமூக சமத்துவம் உள்ள பூமியாக இருப்பதை தாண்டி ஒரு இந்து நாடாக பிரகடனப்படுத்துவோம் என்று கொக்கரித்துக் கொண்டிருப்பவர்கள், திட்டமிட்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு துடித்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இந்த பாசிச பாஜக அரசு. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆட்சியிலே அவர்கள் வருகிற போது கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு 33% விழுக்காடு வரி இருந்தது. ஆனால் அந்த வரி முறையை 21 விழுக்காடாக மாற்றிருக்கிறார்கள், 22 விழுக்காடாக. ஏறக்குறைய 11 விழுக்காடு குறைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு விழுக்காடு என்பது தோராயமாக 50,000 ரூபாய் இருக்கும். அப்படி என்றால் இந்த இதை கணக்கு பார்த்தால் 5.5 லட்சம் கோடி ரூபாய் வருகிறது. 5.5 லட்சம் கோடி ரூபாயை அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்த்த ஒரு கட்சி தான் மோடியினுடைய கட்சி, பாஜக கட்சி. வரி மேலே வரி போடுகிறார்கள். இறந்தால் பிறந்தால் வரி போடுகிறது உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இருக்கக்கூடிய உரிமை. அதன் வழியாகத்தான் ஒரு கணக்கெடுப்பு இருக்கும். நகராட்சியிலே, பேரூராட்சியிலே, ஊராட்சியிலே, மாநகராட்சியிலே பிறப்பு இறப்பு என்பது பதிவு செய்யப்படும். அதற்காக கட்டணம் வசூலிக்கப்படும். ஆனால் ஒரு மத்திய அரசே பிறப்பு இறப்புக்கு, இறந்தால் பிறந்தால், இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு போனால் எரிப்பதற்கு, புதைப்பதற்கு என்று எல்லா வகையிலும் இன்றைக்கு வரி மேலே வரி போட்டு இந்த மக்களை இன்றைக்கு சுமை மேலே சுமையை கொண்டு சுமத்தி வைத்திருக்கிறார்கள். ஆண்டொன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவோம் என்று சொன்னார்கள். 43 லட்சம் பேருக்கு மேல் வேலை தரவில்லை. ஏறக்குறைய நாளில் ஒரு மடங்கு கூட தரவில்லை. 82 விழுக்காடு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அதில் 43 விழுக்காடு இளைஞர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைதான் இருக்கிறது. 30 விழுக்காடு படித்த இளைஞர்களாக இருக்கிறார்கள். 13 விழுக்காடு IIT MIT படித்தவர்கள் இருக்கிறார்கள். வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்கிய ஒரு அரசாக இருக்கிறது. சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அவருடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து குரல் எழுப்பிய ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நமது தொகுதியிலே போட்டியிட்டு ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற மக்கள் போராளி அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மட்டும்தான். நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல, மக்கள் மன்றத்திலும் குரல் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமைகளை குறித்து அவர் பேசுகிற ஒரே ஒற்றை குரலாக இருக்கிறார். அவரை மீண்டும் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும். நம்முடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இருக்கிற 39 தொகுதியிலே சிதம்பரம் தொகுதியை தோற்கடிக்க வேண்டும் என்று மோடி பாசிச RSS கூடாரங்கள் வலைவிரித்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை முறியடிக்க வேண்டும். பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வதன் மூலம் பாசிச RSS கூடாரத்தினுடைய நோக்கம் வெற்றி பெறக்கூடாது என்பதை நிரூபிக்க வேண்டும். பாஜக அரசை வேரோடும் வேரடி மண்ணோடும் பெயர் தெரிய வேண்டும்.
பாஜக அரசுக்கு பாடம் கட்ட வேண்டும். அதற்காக நாம் ஒற்றுமையாக இருந்து சமூக சமத்துவத்தை, சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு நாம் இந்த களத்தில் இருக்கிறோம். மணிப்பூர்ல மோடி அரசாங்கத்துடைய அவல நிலையை பற்றி எழுதி கையிலே பதாகையாக பிடித்த 12 வயது பெண் குழந்தை இந்திய ராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்டார். இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவமயமாக இருக்கக்கூடிய ஆட்சியின் முறை. முசோலினிக்கு பிறகு, ஹிட்லருக்கு பிறகு சர்வதேச அளவிலே ஒரு சர்வாதிகாராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு அமைதியாக ஒருவர் இருப்பதை போல காட்டி, ஆனால் ஊழல் மிகுந்த ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். பானை சின்னத்திலே அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். அந்த வெற்றி விழாவிலே உங்கள் அனைவரும் மீண்டும் சந்திப்போம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.